அவங்கெல்லாம் யாரு?
கான் சாஹிப் என்ற மருதநாயகம் போர்வெறி பிடித்து திரிந்த காலம் அது. போர் என்று வந்துவிட்டால் கான் சாஹிப்பை யாரும் வெல்லவே முடியாது என்றிருந்த காலம்.
முகமது கஜினி, செங்கிஸ்கானை விட மிக கொடூரமான கொள்ளையர்கள் இவங்க.
ரொம்ப பெரிய கதை சாமி. ரத்தத்தால கடல் மொத்தம் சிகப்பான கதை, எங்க தேவர கதை.
கான் சாஹிப் பெரிய படையை திரட்டி இரவோடு இரவாக காடுகளில் பதுங்கியிருந்தார்கள். போர்ப்படையின் உண்மையான தலைவன் வெண்ணிக்காலாடிக்கு தகவல் வருகிறது. வெண்ணிக்காலாடி முன்பு யாராலும் தாக்கு பிடிக்க முடியவில்லை. எதிரிகளின் தலைகளை சீவி எறிந்தான். கான் சாஹிப்பின் கும்பினி படை வீரர்கள் பயத்தில் நடுங்கினார்கள். வெண்ணிக்காலாடியின் வாளுக்கு இரையாகி விடுவோமோ என்று நடுங்கி புறமுதுகிட்டு ஓடினர். வெற்றி வாகை சூடினார் பெரிய காலாடி. எத்தனை பட்டாளம் வெட்டினானடா, வெண்ணியை எதிர்க்கவும் ஒரு ஆள் கூட இல்லையடா.